வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா கோவை டு உடுமலை ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோவை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. நாலு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பிஏபி பாசனம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜூனுமே பாயுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நாலு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாக வந்துருங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை பாசனத்தில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா கிணறோ ஃப்ரீபியோ இல்லைங்க. டேம் பாசனத்துலேயே பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக வருதுங்க. தார் ரோடு ஃபேஸில் வர்றதுனால பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே சூட் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. குறைந்த விலையில் தார் ரோடு ஃபேஸில் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம பிரிச்சும் கூட எடுத்துக்கலாங்க.
இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.